எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
நிச்சயமாக பிரபல நகைச்சுவை நடிகரும் சின்ன திரை நடிகருமான போண்டாமணி உடல் நலக்குறைவால் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் திரைப்பிரபலங்கள் பலரும் நேரில் சென்று மரியாதை செய்து வருகின்றனர். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் அடுத்த பொய்ச்சலூரில் தனது குடும்பத்துடன் வாடகை வீட்டில் வசித்து வந்தார் போண்டாமணி. இவருக்கு சாய்ராம் வயது பதினாலு என்ற மகனும் தாய்மா வயது பதினெட்டு என்ற மகளும் உள்ளனர். ஓமந்தூரார் மருத்துவமனையில் டயாலிசிஸ் செய்து வந்தார் போண்டாமணி. இந்த நிலையில திடீரென உடல்நலக்குறைவால் நேற்று இரவு போண்டாமணிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக குடும்பத்தினர் ஆம்புலன்ஸ் மூலம் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இதையடுத்து தற்போது போண்டாமணி உடல் அவரது நல்லடக்கம் செய்வதற்காக வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திரைப்பிரபலங்கள் மற்றும் அவரது குடும்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.